மாணவ மாணவி செல்வங்களை மட்டுமல்ல, முதியோர்களை மட்டுமல்ல, இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களினுடைய கவனத்தை கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு ஒவ்வொரு இருக்கிறார்கள், கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல படிப்பகம், இந்த பகுதியிலே எங்கேயுமே படிப்பகம் கிடையாது. யாருக்காவது தெரியுமா படிப்பகம் இருக்காங்க? மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர் அவருடைய எண்ணத்தினால் அந்த இளைஞரணி பட்டாளத்தினுடைய அந்த கவனத்தினால் இன்று மும்பை மித்தல் கல்லூரி அருகிலே அவர்களுடைய அலுவலகத்திலே கிட்டத்தட்ட 500 புத்தகங்களுக்கு மேலாக வைக்கப்பட்டு அங்கே மிகவும் சீரும் சிறப்புமாக நூலகம், படிப்பகம் நடந்து கொண்டிருக்கின்றது. மாலை நேரம் 2 மணி 3 மணி வரை, அதாவது 7 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு 9 மணி 9:30 மணி வரையும் அலுவலகம் திறந்திருக்கும். அந்த அலுவலகத்திலே சிறப்பான புத்தகங்கள் தாங்களுக்கு பள்ளி குழந்தைகளுக்கு, முக்கியமாக பள்ளி குழந்தைகளுக்கு அந்த புத்தகம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அதுல கவிதை புக்கு இருக்கு, கட்டுரை புக்கு இருக்கு, நமக்கு வரலாறு புக்குகள் இருக்கு, புலவர்களுடைய புக்கு இருக்கு, தலைவர்களுடைய புக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த நீங்களும் நேரம் கிடைக்கும் பொழுது அந்த பகுதியில் போய் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இடம் நேரத்தை ஒதுக்கி நீங்களும் உட்கார்ந்து படித்து வரலாம். நூலகம். அதை போன்று உணவகம், வாரந்தோறும் உணவகம், வாரந்தோறும் உணவகம் ஒவ்வொரு வாரமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே செய்யாத ஒண்ணு. இந்த வகையில நிறைய இருக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இன்னைக்கு உங்க கண் முன்னால இருக்கின்ற அந்த நலத்திட்ட உதவிகள் எல்லாமே கிட்டத்தட்ட நான் ஒரு மாதம் அவர்களுடன் இருந்து பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரிந்துட்டு இந்த எல்லாமே ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. ஊர் கூடம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அந்த அளவுக்கு அண்ணனுடைய எண்ணங்கள் மக்களுக்கு, அதாவது ஒரு குடும்பத்துல என்ன தேவை, இப்ப யாருக்கு என்ன தேவை, ஒரு குடும்பத்துல என்ன தேவை இருந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதையெல்லாம் அவர் அறிந்து ஒன்றாக சிந்தித்து, அதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு இல்லை, சரி பிள்ளைங்களுக்கு நோட்டு புக் கொடுப்போம், பிள்ளைங்களுக்கு பேனாவை கொடுப்போம், படிக்கிற பிள்ளைங்களுக்கு பென்சிலை கொடுப்போங்கிறதல்ல, ஒரு குடும்பத்துல என்ன நம்ம செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன பயனுள்ளதாக இருக்கும் என்பதையெல்லாம் அறிந்து நமது மும்பை தளபதி அன்பு அண்ணன் சுறாமுனியன் அவர்கள் சிறப்பான செயல்பாடு எல்லாமே இருக்குதுங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே இருக்கு. பாட்டி இருக்கு, இந்த மாதிரி சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை உயர்ந்த சேலைகள். இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக கடந்த அவங்க எவ்வளோ நாளாக உழைச்சாங்கன்னு தெரியல, நான் அவங்க கூட ஒரு மாசமா உழைச்சிட்டு இருக்கேன். அந்த அளவிற்கு உங்களை எல்லாம் எண்ணி நமது மலாடு பகுதியினுடைய தமிழ் மக்களுடைய கஷ்டங்களையும் இன்ப அந்த துன்பங்களிலே என்னென்ன நாம் பங்கு கொள்ள முடியும் என்ற எண்ணங்களிலே அவர்கள் இருந்து ஒவ்வொன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த மாதம் ரத்த தான முகாம் பண்ணோம். ரத்த தான முகாமில் கிட்டத்தட்ட யார் யாருக்கு என்ன உதவி வேணும், நம்ம ரத்த தானம் பண்ணி முடித்த உடனே ஒருத்தருக்கு ரத்தம் தேவைப்பட்டுருச்சு. உடனே எனக்கு அவங்க தொடர்பு பண்ணாங்க. நான் உடனே அங்கே ரத்த பேங்க்ல தொடர்பு பண்ணி அவர்களுக்கு அந்த உதவியை நாம் செய்தோம். இது போன்று நிறைய நிறைய ஒரு அந்த அவங்களுடைய அந்த இளைஞரணி பட்டாளம் அதை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே மணிகண்டன் அண்ணன் சொன்னது போல எல்லாமே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. வாழ்த்துறையின் அடுத்தபடியாக மும்பை மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள் எப்பொழுது வாழ்த்துறை வழங்குவார்கள். மும்பை மாவட்ட இளைஞரணியுடைய பொருளாளர் மும்பை மாவட்ட பொருளாளர் அண்ணன் முருகன் அவர்களை மேடை அன்புடன் அழைக்கின்றோம். சிங்கப்பெண்ணே தமிழக வெற்றி கழக கிளை மகளிரணி நிர்வாகி சகோதரி வி கவிதா அவர்களை மேடை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்த்துறையின் தொடக்கமாக தம்பி தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்துள்ள மலைக்குற்றாலம் பகுதியிலிருந்து வருகை தந்துள்ள மலைக்குற்றாலம் பகுதியிலிருந்து வருகை தந்துள்ள அன்பு தம்பி பி. கிருஷ்ணன் தளபதி அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். வாழ்த்துரை வழங்குவதற்கு முன்பாக தமிழகத்திலிருந்து நமது மும்பை தளபதி அன்பு நண்பர் மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர் சுரா முனியன் அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு வழங்கிவிட்டு அதன் பின் அவர் வாழ்த்துரை வழங்குவார்கள். நன்றி. வாழ்கிறார்கள், அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துறையில் அடுத்தபடியாக அன்பு நண்பர் செயலாளரினுடைய தலைவர் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் தம்பி தான். அவர் பாருங்க எவ்வளவு style ஆ இருக்காரு பாருங்க. அவங்க வந்து தலைவர் ஒரு பக்கம் இருந்தால் அந்த செயலை கொண்டு போகக்கூடிய திறமை படைத்த அன்பு நண்பர் அவர் ராஜா. அவங்க எல்லாத்துலயுமே ஒரு அரசியல் நோக்கத்தில் இருந்தாலும் கூட இளைஞர் பட்டாளத்தை ஒன்று சேர்க்கக்கூடிய மிக சிறப்பு செயல்பாட்டையும் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படி திறமை வாய்ந்த செயலாளர், மும்பை மாவட்ட இளைஞர்களுடைய செயலாளர் அன்பு ராஜா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார். தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துறை இத்துடன் நிறைவு பெறுகிறது. அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்தல். மாவட்ட இளைஞரணிகளுடைய அந்த இளைஞர் பட்டாளம் இந்த நிகழ்வு வந்து ரெண்டு நிகழ்வு, மாலை நிகழ்வு இருக்கு. மாலையில வந்து எல்லாரும் வாங்க, சாப்பாடு அறுசுவை விருந்து ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியும் இருக்கு. அது போக இந்த நலத்திட்டம் இருக்கு. ஒரு சின்ன வருத்தம் நமக்கு என்னன்னாக்க, 560 இருக்கைகள் இருக்கு, நாம இருப்பதோ 50.
ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்வை நானும் மாவட்ட இளைஞர் தலைவர் சுரா முனியண்ணன் அவர்களும் இந்த நிகழ்வை நடத்துவதற்கான அந்த திட்டங்கள் வகுக்கும்போது இந்த அரங்கத்தை நாங்கள் முடிவு செய்தோம். இந்த அரங்கம் ஏன் இதை தேர்ந்தெடுத்து நாம் செய்ய வேண்டும் என்றால், நமது தமிழகத்திலிருந்து நமது தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலாளர், பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வருவதாக ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் வருகையை எதிர்பார்த்து, ஏன்னா ஒரு நிகழ்வை நாம் சிறப்பாக செய்யும்போது தலைமை வருதுன்னா, அதுவும் செயலாளர் வர்றாங்கன்னாக்க அது பெரிய விஷயம். தலைவரும் செயலாளரும் இருக்கிற இடத்துல நம்ம பெரிய நிகழ்வை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த திட்டத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த 2 நாட்களுக்கு முன்பாக இந்த நிகழ்வுக்கான முடிவுகளை எடுத்து எல்லாம் இங்கே மும்பையிலிருந்து சுராமணி அவர்கள் போய் அவர்களை சந்தித்த பொழுது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. இருந்தாலும் நாம் நிகழ்வை கண்டிப்பாக நடத்துவோம் என்ற திட்டத்திலே உங்களுக்காக நடத்தப்படக்கூடிய அந்த நிகழ்வு இது. ஒரு சின்ன வருத்தம் தான். அடுத்த நிகழ்வு மாலை நிகழ்வும் இருக்கு. ஏன்னா நிறைய செலவு பண்ணியாச்சு. இந்த நிகழ்வு இந்த இன்னைக்கு இப்போ காலை நிகழ்வு வந்து நமக்கு அரங்கம் நிறைந்த நிகழ்வாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோணத்தில் தான் நம்ம பண்ணோம். ஆனால் அந்த அளவிற்கு எதிர்பார்த்த அளவுக்கு நாம் காண முடியவில்லை. மாலை நிகழ்வு இருக்கு, நலத்திட்டம் இருக்கு. நலத்திட்டத்துடன் இரவு உணவு, அறுசுவை உணவு காத்திருக்கிறது. ஏன்னா தளபதியினுடைய அந்த கொள்கைகளில் சாப்பாடு போடுறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. சாப்பாடு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த உணவு திட்டம். அந்த திட்டத்தில் ஒரு பங்காக அதையும் நாம் செய்ய வேண்டும் என்று ஒரு தலைவர் மும்பை தளபதி அவர்கள் சொன்னதுனால அதுவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாலை நிகழ்வு வாய்ப்புள்ளவர்கள் மாலையிலும் கலந்து கொள்ளலாம். இப்பொழுது நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக சிறப்பு செய்தல், சிறப்பு விருந்தினர்கள் சிறப்பு, அதைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு சிறப்பு செய்தல் என்ற கோணத்திலே தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர் பாசமிகு அண்ணன் ஏ சுராமுனி அண்ணன் அவர்களை மேடைக்கு முன்பாக வரும்படி அழைக்கின்றேன். பொன்னாடை வாங்கியிருப்பா, பொன்னாடை ரெண்டு பேரும் எடுத்து கொடுங்க. முதலிலே இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகத்திற்கு சிறப்பு செய்தல், அதற்கு முன்பாக
கிடைச்சிட்டு கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரெண்டு விழாவாக பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலை விழா, மாலை விழா, ரெண்டு விழாவும் இருக்கு. மாலை விழாவில் சாப்பாடும் இருக்கு. கண்டிப்பாக கூப்பன் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ கண்டிப்பாக வந்து கலந்துங்க. எங்க தளபதி விஜய் அண்ணா சொன்ன ஒரே ஒரு டயலாக் தான், வாய்ப்புகள் இருக்கிற கஷ்டத்தை பார்க்குறவங்க தோந்துடுறாங்க, கஷ்டத்துல இருக்கிற வாய்ப்பை பார்க்குறவங்க ஜெயிக்கிறாங்க. எங்க பொதுச் செயலாளர் அண்ணா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி உங்க முன்னாடி செஞ்சு காட்டிருக்கேன். இதான் உண்மை. நன்றி.
நன்றி. அடுத்தபடியாக காவல்துறை அதிகாரி வருகை இருக்கிறார். வந்தாலும் அதற்கு முன்பாக நம்ம இந்த இளைஞரணி தலைமை இத்தனை ஆண்டு காலமா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. அது விஷயமா நம்ம இளைஞரணி அதாவது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அல்லது கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்கு கீழே இருந்து பணி செய்யக்கூடிய பொறுப்புகளை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. அவங்க லாபத்துக்காக பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கு தளபதியுடைய இந்த இளைஞர் பட்டாளம் அந்த மாதிரி கிடையாது. இளைஞர்கள் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு மக்களுக்காக நாம் என்ன தயவு செய்து பிள்ளைங்களாம் உட்காருங்கம்மா, பிள்ளைங்களாம் உட்காருங்க. தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டு நாம் என்ன செய்ய முடியும், மக்களுக்காக நாம் எதை நன்மைகளை செய்ய முடியும், படிப்புக்காக என்ன செய்ய முடியும், மருத்துவ முறைகளிலே யாருக்காவது ரத்தம் தேவைப்படுகிறதா அல்லது அறுவை சிகிச்சைக்கான ஏதாவது பொருள் உதவி தேவைப்படுகிறதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து செய்யக்கூடிய அந்த திட்டத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்திலே இந்த இன்று நடக்கக்கூடிய அந்த நிகழ்விலே 500 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது பாதி தான், இன்னும் பாதி மாலை நிகழ்வுல இருக்கு. 500 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவி. யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அரசியல்வாதியோ அல்லது தன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சுயநலவாதிகளோ இது போன்ற காரியங்களை பேருக்காக செய்வாங்க.
இளைஞரணி, மும்பை மாவட்ட இளைஞரணி அப்படி அல்ல. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நாம் என்ன செய்ய முடியும், ஒவ்வொரு குடும்பத்திலும் நாம் எப்படி பங்கு கொள்ள முடியும், ஒவ்வொரு குடும்பத்திலும் நாம் எதை கொடுக்க முடியும் என்ற முழு கோணத்திலும் படிப்பா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில் அரிசி பொருட்கள் தேவை என்றாலும் சரி, அவர்களுக்கு நல்ல காரியங்களுக்கு செல்வதற்கு புடவை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மழை காலத்தில் அவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்கு கொடை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இது போன்ற ஒவ்வொரு திட்டங்களையும் அவர்கள் எண்ணி எண்ணி ஒவ்வொன்றையும் சிந்தித்து அத்தனை செயல்பாடுகளையும் செய்யக்கூடிய ஒரே அமைப்பு, ஒரே தலைவர் அன்பு நண்பர் சுரா முனியன் அவர்கள். ஒவ்வொருவரும் நம்ம இப்ப நம்ம பிள்ளைகளெல்லாம் நான்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணதாக அவங்க சொல்றாங்க. எனக்கு என்னமோ அதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனா அவங்க செய்கிறது எனக்கு புல்லரிப்பா இருக்கு. நான் ஒரு மாத காலமாக அவருடன் நான் பணி செய்து கொண்டிருக்கிறேன். பணினா அவங்க எனக்கு இந்த ஆலோசனை கேட்பாங்க, இதை எப்படி பண்ணலாம் சார், இதை எப்படி பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம்னு கேட்பாங்க. இதுக்கு முன்னால ஒரு நிகழ்வுல நான் இந்த ரத்த தான முகாமுக்கான ஏற்பாடுகளை முழுமையாக செய்து, மழை சரியான மழை நாங்கள் அதை ஆரம்பிக்க வண்டி வந்து நின்றுச்சு, அப்போலேருந்து பிடிச்ச மழை, விடாம மழை. ஆனாலும் 50 குருதிகளை நாங்கள் சேகரித்தோம். 50 பேர் ரத்த தானம் கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! எல்லாரும் ஜோர கைதட்டலாமே. ஒரு ரத்த தானம் கொடுப்பது 3 பேரை காப்பாற்றக்கூடியது. ஒரு ரத்த தானம் வந்து 3 உயிர்களை காப்பாற்றக்கூடியது. அப்ப 50 பேர்னா என்னாச்சு பார்த்துங்க, 150 பேருக்கு நம்ம வந்து அந்த உயிரை கொடுத்திருக்கிறோம். அதுக்கு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, மழையில நின்றுக்கிட்டே நாங்கள் செஞ்சோம். யாருக்காக செஞ்சோம், எதுக்காக செஞ்சோம், எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. அது அப்பப்போ ஆஃப் ஆகுது.
நாம் மக்களுக்காக செய்ய வேண்டும்.
ஆஃப் எங்க ஆகுது?
எந்த நேரத்திலும் நீங்கள் வந்து மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவரையோ நிர்வாகத்தையோ நீங்கள் கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு எங்களால் முடிந்த பணிகளை இரவு பகல் பார்க்காமல், மழை வெள்ளம் என்று பார்க்காமல், வெயில் என்று பார்க்காமல், குளிர் என்று பார்க்காமல் நாங்கள் அத்தனை உதவிகளையும் எங்களால் முடிந்ததை முயற்சி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
தான் பந்தா இருந்துச்சு. திரும்ப ரெக்கார்ட் பண்ண பேட்டரி லோவா இருந்ததுல, அதனால தான் அந்த மாதிரி ஆகும். अबे टॉयलेट ही जाने गए जाके आता रुको।
நேரங்களெல்லாம் இல்லை. ஐயா அவர்கிட்ட போனா இப்ப செய்வாரா, ராத்திரி 12 மணி ஆச்சு போன் பண்ணலாமா அப்படின்னா இல்லை. நீங்க 24 மணி நேரமும் உங்களுடைய உதவிகளுக்காக இந்த மும்பை மாவட்ட இளைஞரணி பட்டாளம் தலைமையிலே காத்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அண்ணன் தம்பி எவ்வளவு சிறப்பாக உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. இதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி, இதுவே ஒரு பெரிய வெற்றி நமக்கு. இன்னும் அவங்க அந்த அளவுக்கு ஒற்றுமையா இருந்து மக்களுக்காக செய்கிறார்கள்.
இந்த அளவுக்கு அந்த ஒற்றுமை வந்து மக்களுடைய பணிக்காகத்தான். அண்ணன் தம்பி யாராவது ஒரு 2 பேரும் உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கேயாவது சேர்ந்து பார்த்துருக்கோமா? கொன்னு விடுவாங்க ஒன்று போட்டு நம்மளை, இவன் தம்பியா இவன் யாருடா அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்குற பார்வையே நமக்கு கருக்கலைஞ்சு போயிடும். அப்படி அந்த உறவுகள் மாறிக்கிட்டே அப்படி போயிட்டு இருக்கோம். அதுக்காக சொல்றேன், அந்த உறவுகள் வந்து ஒரு கட்டம் மாற மாற அந்த இது வந்து மாறிக்கிட்டே போகும். அண்ணன் தம்பியை காணாம போயிடுவாங்க. ஆனா இங்க இருக்க அந்த அண்ணன் தம்பி பாருங்க, எந்த அளவு தலைவரும் செயலாளரும் ஒரு நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த திறமை, அந்த அமைப்பை முன்னின்று செய்யக்கூடிய ஒரு திறமை அண்ணன் தம்பி 2 பேருமே சேர்ந்து செய்யறாங்க. அதுவே ஒரு பெரிய வெற்றி நமக்கு. அதுவே நமக்கு பெரிய பெரிய வெற்றிங்க. அந்த அளவுக்கு இந்த அமைப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு வார வாரம் சாப்பாடு, என்ன வார வாரம் சாப்பாடு, வார வாரம் சாப்பாடு போடுறாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நின்று செய்யணும், அது சமைக்கணும், இப்போ அவங்களுக்கு பரிமாறணும், வர்றவங்களுக்கு கொடுக்கணும். எவ்வளவு பெரிய விஷயங்கள்.
அண்ணன் சாப்பாடு பத்தி சொன்னாரு. நாங்க வந்து விலையில்லா விருந்தகம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு குழந்தை வந்து, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, உண்மை நடந்த கதை. நம்ம ஏரியால தான் பண்றதால அந்த குழந்தை வந்து 2 நாளாக எங்க ஆஃபீஸில் வந்து நாங்கள் சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டு போயிருக்கு. போன உடனே ஒரு நாள் அவங்க அப்பா கேட்டிருக்காரு, 2 நாள் என்ன சாப்பிடாம போறேன், எங்கடா போற ஸ்கூல், எங்கடா போய் சாப்பிட்றேன், என்னடா பண்றேன்னு கேட்டு வந்து மிரட்டியிருக்காரு. மிரட்டின உடனே எங்கள் தளபதி விஜய் அங்கிள் சாப்பாடு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை சொல்லும் போது ஒரு சின்ன மனசு, சின்ன குழந்தைகிட்ட கூட போய் சேர்ந்துருக்கு. அவர் சொல்றாரு, எனக்கு விஜய் அங்கிள் ரொம்ப, நான் அந்த பையனை கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா இங்க எப்போதான் இங்கேயே வரேன் அப்படின்னு. இல்லை, நான் இங்க நீங்க சாப்பாடு போறதை நான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட ரொம்ப ஆசை, அதனால 2 நாளாக நான் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். அவங்க அப்பா ஒரு நாள் வந்து என்னை பார்த்து கேட்டாரு, என்னப்பா என் பையன் எங்க வீட்டிலே சாப்பிட மாட்டான், உங்க இதுல தான் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு தளபதி எவ்வளவு பிடிக்கும், நாங்கள் செய்யற விஷயங்கள் எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்னு நல்லா தெரிய வருது. இது எல்லாமே தளபதி மேல உள்ள அன்புகளை நாங்கள் செய்யறோம். கண்டிப்பா நிச்சயம் எல்லா மக்களுக்கும் நாங்கள் நல்லது மட்டும்தான் செய்வோம். 2026 வெற்றி நிச்சயம்.
நன்றி. அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நலத்திட்டங்களை ஆரம்பிக்க போறோம். காவல்துறை அதிகாரி பேசிட்டு இருக்காரு, போன்ல பேசுறாங்க. அந்த தகவல் வந்த உடனே அவர் வந்தாருன்னா நம்ம அதில் சேர்த்துக்கலாம்.
நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கிறோம். முதல்ல கல்விக்கு நம்ம எந்த அளவுக்கு பாடுபடுறோம் அப்படின்ட்டு நான் தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா ஸ்டூடெண்ட் டெவலப்மெண்ட் கமிட்டியில் வந்து மகாராஷ்டிரா போர்டில் நானும் இருக்கேன். ஒரு ஆள். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு பள்ளியிலையும் தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, மாநகராட்சி பள்ளியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து எத்தனை திட்டங்கள் தேர்வாக இருந்தாலும் சரி, பள்ளியினுடைய நிர்வாகத்தினுடைய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் அதுக்கான அந்த கூட்டம் நடைபெறும், மீட்டிங்லாம் நடத்துவோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னாக்க மாநகராட்சி பள்ளி வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதாக வெளிமக்கள் பேசிக்கிறாங்க. அது அல்ல. மாநகராட்சி பள்ளி தான் இப்போ வந்து படிப்புல முதன்மையா இருக்கு. கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்புல ஒரு மாணவி ஸ்டேட் லெவலில் மாநில லெவலில் முதல் மதிப்பெண் பெற்று முதலிடம் வந்த ஒரு மாணவி. அந்த மாணவிகிட்ட நான் போயிருந்தேன். அந்த மாணவிகிட்ட நாங்கள் போய் அந்த பேட்டி காணும்போது அவங்ககிட்ட பேசும்போது அவங்க அப்பா வந்து கண்ணு தெரியாதவர். அவங்க அப்பா வந்து கண்ணு தெரியாதவர். அந்த பொண்ணு ஒரே பொண்ணு. வீட்டில் லைட் இல்லை, மின்சாரம் இல்லை, வீட்டில் வேற வசதி எதுவுமே இல்லை. ஆனாலும் அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மின்பத்தி, அதுவும் பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்கிட்டு அல்லது அந்த டார்ச் லைட்டை கையில் வாங்கி வச்சுக்கிட்டு படித்து ஸ்டேட் லெவலில் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் எழுதுனாங்கன்னு எனக்கு தெரியல, தேர்வு எழுதுனாங்கன்னு தெரியல, அந்த எல்லா பிள்ளைகளை விட முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்ற மாணவி அந்த மாணவி. நான் ஏன் சொல்றேன்னாக்க, அந்த பொண்ணு வந்து மாநகராட்சியில் படித்த பொண்ணு, டியூஷனுக்கு போகல, கிளாஸஸ் போகல, போகாத ஒரு மாணவி முதல் மதிப்பெண் எடுத்து தமிழ்நாட்டிலே முதல் மாணவியாக வர்றாங்க அப்படின்னா மாநகராட்சி பள்ளி சாதாரணமாக இல்லை. மாநகராட்சி பள்ளியில எல்லா வசதியுமே இருக்கு. நம்ம தான் பிரைவேட்ல கொண்டு அந்த ஸ்கூல்ல போடணும், இந்த ஸ்கூல்ல போடணும், இதை விட பெரிய ஸ்கூல்ல போடணும், சிபிஎஸ்சியில் போடணும், சிபிடியில் போடணும், இந்த மாதிரிலாம் யோசிக்கிறோம். ஆனால் மாநகராட்சி பள்ளியில படிக்கக்கூடிய அந்த பள்ளி ஆனால் இப்போ ஆசிரியர்கள்லாம் ரொம்ப கடினமாக உழைத்து பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க வைக்கிறாங்க. அந்த வகையில் கடந்த ஆண்டு இப்போ இந்த பரீட்சை முடிஞ்சு இப்போ தேர்வு முடிஞ்சு முடிவு வந்ததில் நம்ம எஸ்வி ரோட்ல உள்ள மாநகராட்சி பள்ளியில் 10ஆம் வகுப்புல வெற்றி பெற்ற மொத்தம் 350 370 பிள்ளைங்க தேர்வு எழுதுனாங்க. அதுல முதல் மாணவி, இரண்டாவது மாணவி, மூன்றாவது மாணவி அப்படிங்கிற கோணத்துல நல்ல மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற்ற 3 மாணவிகளுக்கு நமது மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர்களுடைய பொற்கரங்களாலே அந்த 3 மாணவிகளுக்கும் பரிசு வழங்க காத்திருக்க, பரிசு இல்லை, அவர்களுக்கு அந்த மேல் படிப்பிற்கான ஊக்கத்தொகை, மேல் படிப்பிற்கான ஊக்கத்தொகைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம 10வது படிச்சுட்டு 11வது போய் சேரும்போது அவங்களுக்கு என்ன தொகை கட்டணும் அப்படிங்கிறத வந்து நம்ம நிர்ணயித்து முதல் பரிசு 10,000மும், இரண்டாவது பரிசு 7,000மும், மூன்றாவது பரிசு 5,000 என்ற முறைப்படியிலே நாங்கள் அவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு சாதாரண ஒரு டோக்கன் ஆஃப் the மணி தான், ஒரு உந்துதல் தான். அதாவது உங்களை முன் தள்ளுறதுக்கான அந்த வழிகள் தான். ஏன்னா உங்களுக்கு படிப்புக்கு அப்புறம் படிப்பு சம்பந்தமா எது தேவைப்பட்டாலும் மாணவ மாணவிகள் கவனிக்கவும், பெற்றோர்களும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எந்த ஒரு படிப்பு சம்பந்தமா எது தேவைப்பட்டாலும் என்னையோ அல்லது மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர், நிர்வாகிகள், துணைத் தலைவர், செயலாளர் இவங்களெல்லாம் நீங்க எப்போ வேணாலும் நாடலாம். அவங்களுடைய அந்த உத்தரவு இல்லாமல் நான் சொல்லிட்டேன். ஆனாலும் அவர்கள் செய்வார்கள், அது உறுதி. படிப்புக்குனாங்கன்னா அவங்க கண்ணை மூடிட்டு பணி செய்யக்கூடியவங்க. அந்த வகையில நீங்கள் எந்த இடத்துலையும் நீங்க ஐயோ பணம் கட்ட முடியலையே, என் பிள்ளைய படிக்க வைக்க முடியலையேன்னு யாரும் யோசிக்க வேண்டாம். நீங்க எப்போ வேணாலும் நீங்க சொல்லலாம், இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, பணம் கட்ட முடியலையே அப்படின்ட்டு. அவர்கள் ஏதாவது ஒரு வழியை உருவாக்கி விடுவார்கள், அதுக்கான முயற்சிகளை அவர் செய்வாங்க. அந்த வகையிலே ஊக்கத்தொகையாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டதில் உள்ளது. முதலிலே பள்ளியிலே, மாநகராட்சி பள்ளியிலே 10ஆம் வகுப்பில் வெற்றி பெற்ற, அதாவது அகாடமியர் வந்து 25-26 வெற்றி பெற்ற முதல் மாணவி கிரேசியா கருணாகரன். இந்த ஒரு